मनोरूपेक्षुकोदण्डा पञ्चतन्मात्रशायका निजारुणप्रभापूर मज्जब्रह्माण्डमण्डला चम्पकाशोकपुन्नाग सौगन्धिकलसत्कचा कुरुविन्दमणिश्रेणी कनत्कोटिरमण्डिता अष्टमी चन्द्रविभ्राज दलिकस्थलशोभिता मुखचन्द्रकलङ्काभ मृगनाभिविशेषका वदनस्मरमाङ्गल्य गृहतोरणचिल्लिका वक्त्रलक्ष्मीपरिवाह चलन्मीनाबलोचना।
நாம் இப்பொழுது கேட்டது ஸ்ரீ லலிதா சஹஸ்ரநாம ஸ்தோத்திரத்தின் நாமாக்கள் 10 முதல் 18 வரை. இந்த புனிதமான சக்தி வாய்ந்த மந்திரரூபமான ஸ்தோத்திரம் பிரம்மாண்ட புராணத்தின் உத்தரகாண்டத்தில் ஹயக்ரீவ அகஸ்திய சம்வாதத்தில் உள்ளது. கும்பகோணம் அருகேயுள்ள திருமீயச்சூர் லலிதாம்பிகையின் கோவிலில் சப்த ரிஷிகளில் ஒருவரான அகஸ்தியர் வேண்டிக்கொள்ள மகாவிஷ்ணுவின் அவதாரமான ஹயக்ரீவர் 8 வாக்தேவியர்களே தேவியின் ஆணைப்படி இயற்றிய இந்த 1000 நாமாக்களை உபதேசித்தார். அசுரர்களை அழிப்பதற்காக தேவியை துதித்து இந்திரனும் மற்ற தேவர்களும் செய்த யாக குண்டத்திலிருந்து ஸ்ரீ லலிதா மகா திரிபுரசுந்தரி தேவி தோன்றினாள். சில வாரங்களுக்கு முன்பு நாம் முதல் 9 நாமாக்களின் மீதான வீடியோவை பிரசுரித்திருந்தோம். அதன் இணைப்பை, அதாவது லிங்கை, கீழே இந்த வீடியோவின் விளக்க உரையில் அளித்துள்ளோம். முதல் 7 நாமாக்கள் தேவியின் அவதாரத்தை பற்றியும், நாமாக்கள் 8, 9 தேவியின் ஆயுதங்களை பற்றியும் அமைந்துள்ளன. அவ்வாறே இந்த வீடியோவில் நாமாக்கள் 10, 11 தேவியின் ஆயுதங்களை பற்றியவை, 12 18 வரை தேவியின் வடிவும் காந்தியும் விவரிக்கப்பட்டுள்ளன. இப்பொழுது நாம் 10 முதல் 18 வரையிலான நாமாக்களின் பொருளை பார்ப்போம்.
10வது நாமா மனோரூபேக்ஷு கோதண்டா. பொருள் மனதை குறிக்கும் கரும்பு வில்லை ஏந்தியவர். இட்சுஹு என்பது கரும்பு, கோதண்டக அல்லது கோதண்டம் என்பது வில். நாமா 11 பஞ்ச தன்மாத்திர சாயகா. பொருள் நுட்பமான கூறுகளை அதாவது புலன்களை குறிக்கும் 5 அம்புகளை வைத்திருப்பவர். தன்மாத்திரம் என்பது நுட்பமான கூறு, சாயகக என்றால் அம்பு. 12வது நாமா நிஜாருண பிரபாபூர மஜ்ஜத் பிரம்மாண்ட மண்டலா. பொருள் பிரபஞ்சம் முழுவதையும் தனது சிவந்த ஒளியில் அதாவது காந்தியில் மூழ்கடிப்பவர். நிஜாருண பிரபா, நிஜ பிளஸ் அருண பிளஸ் பிரபா, தன் சிவந்த ஒளி அல்லது காந்தி, மஜ்ஜ மூழ்கடிக்கும். 13வது நாம சம்பக அசோக புன்னாக சௌகந்திக லசத்கஜா. பொருள் சம்பகம், அசோகம், புன்னாகம், சௌகந்திகா போன்ற மலர்களால் அலங்கரிக்கப்பட்ட பளபளப்பான கூந்தல் உடையவர். லசதி என்றால் பளபளப்பு அல்லது மினுமினுப்பு, கச்சக என்பது கூந்தல். 14வது நாமா குருவிந்த மணிஸ்ரேணி கனத்கோடீர மண்டிதா. இதன் பொருள் குருவிந்த அதாவது பத்மராகம் அல்லது சிவப்பு மாணிக்க கற்களின் வரிசைகளால் மின்னுகிற கிரீடம் உடையவர். ஸ்ரேணி என்றால் வரிசை அல்லது கூட்டம், கோட்டீர கிரீடம் அல்லது உச்சி. 15வது நாமா அஷ்டமீ சந்திர விப்ராஜ தலிகஸ்தல சோபிதா. இதன் பொருள் 8வது இரவில் அதாவது அஷ்டமியில் பிரகாசிக்கும் அரை நிலவு போன்ற ஜொலிக்கும் நெற்றி. விப்ராஜ என்றால் பிரகாசிக்கும். 16வது நாமா முகச்சந்திர கலங்காப மிருகநாபி விசேஷகா. பொருள் சந்திரனில் உள்ள நிழலைப் போன்று அதாவது களங்கத்தை போன்று நெற்றியில் கஸ்தூரி திலகத்தை வைத்திருப்பவர். நாபிகி அல்லது மிருகநாபி என்றால் கஸ்தூரி, விசேஷக என்றால் நெற்றியில் இடும் அடையாளம் அதாவது திலகம். 17வது நாமா வதனஸ்மர மாங்கல்ய கிரகதோரண சில்லிகா. பொருள் மன்மதனின் அதாவது காமதேவனின் மங்களகரமான வீடு போன்ற முகத்தில் வளைவுகளை ஒத்த புருவங்களை உடையவர். ஸ்மரக என்றால் மன்மதன் அல்லது காமதேவன், சில்லிகா என்றால் புருவம். கடைசியாக 18வது நாமா வக்திரலக்ஷ்மி பரீவாக சலன் மீனாப லோச்சனா. பொருள் முகத்தின் அழகாகிய பொங்கும் நீரோடையில் துள்ளி ஓடும் மீன்களைப் போன்ற கண்களை உடையவர். வக்திரம் என்றால் முகம், பரிவாக என்றால் பொங்கும் நீரோடை.